வணக்கங்க. நாங்கள் இன்றைக்கி காலையில் நேரமே எந்திரிச்சு பாலை கறந்து சொசைட்டியில் கொண்டு போய் ஊற்றிட்டு மாட்டுக்கெல்லாம் தீனி போட்டுட்டு பிடிச்சி கட்டி வச்சுட்டு நானும் எங்கள் அம்மாவும் முருங்கைக்காய் ஒடிக்க கிளம்பிட்டோங்க. எங்களுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா மோட்டர் எடுத்துட்டு முருங்கைக்காட்டுக்கு தண்ணி கட்டுறதுக்கு வந்துட்டாருங்க. அப்பா இன்னைக்கு முருங்கைக்காடு தண்ணி கட்டினதுனால அங்கங்கே காய் ஒடிச்சு வச்சுருந்தாருங்க. நானும் அம்மாவும் 9 மணி வரையிலும் போய் முருங்கைக்காய் ஒடிச்சோம். அப்பாவுக்கு தண்ணி 9 மணி வரையிலும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு 3 பேர் போய் சாப்பிட்டு நானும் அப்பாவும் தான் முருங்கைக்காய் ஒடிக்க வந்தோங்க. 9 மணி ஆனதுனால கல் பொறுக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டுருந்தாங்க தோட்டத்தில். அவங்களோட சேர்ந்து அம்மா கல் பொறுக்க போயிட்டாங்க. நானும் அப்பாவும் தான் முருங்கைக்காய் 12 மணி வரையிலும் ஒடிச்சோங்க. காடு தூரமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் சுமந்து கொண்டு வந்தால் வைக்கிறதா இருக்குது. கையில் கொண்டு வந்தால் கம்மியாக தான் கொண்டு வர முடியுதுன்னு துணியை போட்டு அள்ளி வச்சா ஒரு 15 கிலோ 20 கிலோ அப்படி கொண்டு வந்துடலான்னு சொல்லிட்டு துணியை போட்டு வச்சு கட்டி தலையில் தூக்கி வச்சு தாங்க கொண்டு வந்து சேர்த்திட்டு இருக்கிறோம். தண்ணி வாய்க்காலில் பாயறதுனால வண்டி உள்ளே வந்துட்டு போக முடியலங்க. சொட்டு நீர் போட்டோம்னா இந்த வாய்க்கா தேவையில்லை, வண்டி உள்ளே வந்துட்டு போயிடலாம், அதனால் நீங்கள் சொட்டு நீர் போடுங்கன்னு சொல்லி அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒடிக்கிறது கூட ஒடிச்சிடலாம், ஆனால் சுமந்து கொண்டு போய் சேர்த்துறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. இன்றைக்கி அப்பா மட்டும் தான் சுமந்துட்டு போகிறாரு. அம்மா இருந்திருந்தாங்கன்னா அம்மாவுக்கு அப்பா கட்டி தூக்கி தலையில் வச்சுட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பா தூக்கி வச்சுட்டு கொண்டுட்டு போவாங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொண்டு போனாங்கன்னா. இன்றைக்கி ஃபுல்லாக அப்பாவே தாங்க சுமந்தார். இன்றைக்கி நாங்கள் 12 மணி வரலும் ஒடிச்சு 140 கிலோ தாங்க ஒடிச்சோம். வியாபாரியே நேரடியாக தோட்டம் தோட்டத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுனால நம்ம ஒடிச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்தி வச்சுட்டா போதுங்க, அவங்களே மூட்டை போட்டு எடுத்துக்குவாங்க. இப்போ முருங்கைக்காய் கிலோ 6 ரூபாய்க்கு தாங்க விற்கிது. ஆனால் கடையில் ஒரு காய் 5 ரூபா 6 ரூபாய்னு விற்றுட்டு இருக்காங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.